அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணையில் அதிரடியாக கதைக்களத்தை வந்து மாற்றிக்கிட்டே இருக்காங்க. பயங்கரமாக ஃபாஸ்ட்டாக கொண்டு போயிட்டுருக்காங்க. அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து சூப்பராக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நிலாவும் சோழனும் டைவர்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. இப்போ தாலியை வந்து கழட்டி கொடுத்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு வக்கீல்கிட்ட போயிட்டு நம்ம வந்து டைவர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க இல்லையா. இங்கே கட் பண்ணால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி ப்ரொமோவில் வந்து நிலாவுக்கு பர்த்டே பர்த்டே வந்து சோழன் தான் சொல்லியிருக்காரு நிலாவுக்கு இன்றைக்கி பிறந்த நாள் அப்படின்னு. அப்போ வந்து வீட்டில் எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. கேக்லாம் வாங்கி கட் பண்ணுறாங்க. கட் பண்ணோடனே அப்போ நிலா நம்ம சேரன் சொல்வார், எனக்கு உன் பிறந்த நாள் தெரியாதுப்பா, இல்லைன்னா நான் வந்து உனக்கு ஏதாவது கிஃப்ட்டு வாங்கி கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ நிலா சொல்கிறாங்க, அதெல்லாம் பரவாயில்லண்ணே அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ அதே மாதிரி பல்லவனும் சரி பாண்டியனும் சரி அப்படி சொல்லுவாங்க. அப்போ சோழன் சொல்வார், நான் ஒரு கிஃப்ட்டு வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். என்னடா கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் என்னோடய கிஃப்ட்லாம் அவங்க வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உள்ளே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, ஏன் எடுத்துகிட்டு வாங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவுமே பயங்கர சந்தோஷமாக வந்து நம்ம சோழன் வந்து எடுத்துகிட்டு வருவார். எடுத்துகிட்டு வந்தோடனே வாங்கி புடவை அது அழகாக கட்டிட்டு வெளியே வருவாங்க. பயங்கர ஹாப்பியாக வந்து என் அண்ணன் தம்பிங்க நாலு பேருமே பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. அப்கமிங்கில் வந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சூப்பர் ப்ரொமோங்க இன்றைக்கி, பயங்கரமான ஒரு ப்ரொமோ அப்படின்னு தான் நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகான ஒரு ப்ரொமோ. அல்டிமேட்டாக வந்து நம்ம சோழன் வந்து அடி தூள் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணியே ஆகணும், சரிங்களா. அவ்வளோ அழகாக வந்து இந்த ப்ரொமோ அமைஞ்சிருச்சு. நிலா, அதாவது சோழன் கொடுத்ததை நிலா வாங்கிட்டாங்க. அது வந்து அதுவே அவருக்கு வந்து பயங்கர ஹாப்பியாக வந்து அவர் வந்து அதை ஃபீல் பண்ணார் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். சூப்பருங்க, செம்ம பயங்கர ஹாப்பியாக வந்து இந்த இதை வந்து நான் இந்த ப்ரொமோ வந்து பார்த்து என்ஜாய் பண்ணேன் நான். நீங்களும் பார்த்து கண்டிப்பாக வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா. அவ்வளோ அல்டிமேட்டாக வந்து இந்த ப்ரொமோ வந்து நமக்காக கொடுத்துருந்தாங்க. நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா. சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம மகாநதி சம்மந்தமாக, ஏனார் சம்மந்தமாக போட்டுட்ருக்கோம். எல்லா சீரியல் பற்றி நம்ம போட்டுட்ருக்கோம். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா. சூப்பருங்க, செம்மையாக இருக்குது.